Hi friends, Priya Cars Vellore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ் க்ராஸ் ஜீட்டா. இதோட மாடல் பார்த்தா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 94,000 கிலோமீட்டர் மட்டும் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி பம்பர் டு பம்பர் தெளிவாக இருக்கும். வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். மைலேஜ் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. மாருதியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி. நீங்கள் வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப் வருவீங்க, கண்டிப்பாக வருவீங்க. பாருங்கள், பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நாலுமே அலாய் வீல் வந்துடும், ஒரிஜினல் அலாய் வீல் வந்துடும். டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% டயர் கண்டிஷன் இருக்குது. ப்ளூ கலர் வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த ஒரு கிராச்சஸ், டென்ஷன் சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. வண்டியில் வேலையும் எதுவும் இல்லை. வண்டி பக்காவாக இருக்குது. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. Power steering, power window, AC, central lock, ABS, air bag, back wiper எல்லாமே வந்துடும். அலாய்வீல் டிசைன் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஒரிஜினல் அலாய்வீல் இது. இப்போ நம்ம வண்டியோட அவுட்லுக் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அவுட்லுக்கில் எந்த ஒரு குறையும் இல்லை. அவுட்லுக்கு சின்ன டென்ட்டு, கிராச்சஸ் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. அவுட்லுக் தெளிவாக இருக்கும். வண்டியில் டச்சப் ஆயிருக்கு, பட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டி அவுட்லுக் எப்படி ஒரிஜினாலிட்டியாக இருக்கோ அது மாதிரி இன்டீரியர் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரிமோட் லாக் வந்துடும், புஷ் ஸ்டார்ட் வந்துடும் வண்டியில். வாங்க, இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இன்டீரியர் பக்கா தெளிவாக இருக்குது. ஏசி பக்கா working condition, Android music, touch screen music system வந்துடும். புஷ் ஸ்டார்ட் வந்துடும் வண்டியில். உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. வண்டியோட பேக் சீட்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. இப்போ நம்ம வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம், இன்டீரியர் பார்த்துட்டோம், எல்லாமே நல்லாவே இருக்குது. வண்டியோட இன்ஜினியரிங் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியே பார்த்துடலாம்.
உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் வந்துடும். கீ இருந்தாலே போதும், கையில் இருந்தால் போதும், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிளச்சை மிதிச்சு தான் வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியும். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்துங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி, இன்ஜின் வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு சின்ன ஆயில் லீக்கேஜ் கூட வண்டியில் கிடையாது. எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது, வைப்ரேஷன் எதுவுமே இல்லை வண்டியில். டீசல் வந்து ரொம்ப வைப்ரேஷன் கம்மியான வண்டி, பார்த்துக்குங்க. எந்த ஒரு ரஸ்ட்டு அது சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இன்ஜினும் தெளிவாக இருக்குது. இன்ஜினும் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் இன்னும் தெளிவாக இருக்கும். நம்ம வாட்டர் வாஷ் பண்ணலை, இன்னும் தெளிவாக இருக்கும் வாட்டர் வாஷ் பண்ணியாச்சுன்னா. பேட்டரி உங்களுக்கு பக்கா கண்டிஷன் பேட்டரியும் தெளிவாக இருக்கும். நீங்கள் எதெல்லாம் வண்டி நிப்பாட்டி அப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகும். பேட்டரியும் ஒன்றும் கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. வண்டியில் கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை வண்டியில். உங்களுக்கு மைலேஜ் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இப்போ இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்துட்டோம், இன்டீரியர் பார்த்துட்டோம், இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இன்ஜின் கண்டிஷன் தெளிவாகவே இருக்குது. திருப்பி இந்த வண்டியோட டீட்டெயில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 94,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி, ஒரிஜினல் கிலோமீட்டர் வண்டி. பம்பர் டு பம்பர் எந்த பக்காவாக இருக்குது. எந்த ஒரு டென்ட்டு கிராச்சஸ் சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போ இந்த வண்டிக்கு நம்ம சொல்ல போகிற விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 5,95,000 மட்டும்தான். 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, நம்ம சொல்கிற எஸ் கிராஸ் ஜீட்டா மாடல் 5,95,000 சொல்கிறோம். நேரில் வாங்க, வண்டி ஏதோ அனுசரித்து பண்ணித்தரலாம். பேங்க்கில் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான் பேங்க் லோன் ட்ரை பண்ணினா 100% லோன் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான் 100% லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு 5,90,000 லோன் கிடைக்கும் உங்களுக்கு. நீ நேரில் வாங்க, இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ஏதோ அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஷாப் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் டு வெள்ளலூரில் Priya Cars அங்கே தான் இருக்குது. நம்ம ஏதாவது டவுட்னா எங்கள் மேப் லொக்கேஷன் உங்களை Priya Cars வெள்ளலூர்னு போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் வந்துடும். நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரும் இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி வண்டி இருக்கும். கண்டிப்பாக வரவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். ரேட்டும் அனுசரித்து நாங்கள் பண்ணித்தரோம். லோன் வேணால் லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். 5,95,000 அந்த வண்டியோட விலை. இதுலேருந்து நெக்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு சின்ன அமௌண்ட் நம்ம இன்ஸ்டால் பண்ணி பண்ணிக்கலாம். பேங்க் லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நம்ம வீடியோக்கு முன் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you friends.